السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، وصلوات الله وسلامه على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما عندكم ينفد وما عند الله باق. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى دنيا أو إلى امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தபாரக வ தஆலா நம் மீது கொண்டிருக்கக்கூடிய பிரியத்தின் அடையாளமாக இந்த ஜும்மாவுடைய தினத்தில் அவனை பற்றி நினைவு கூறுவதற்கும் அவனை பற்றி பேசிக்கொள்வதற்குமான சிறந்ததொரு வாய்ப்பினை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்திருக்கிறான். இதுபோன்ற வாய்ப்புகளை வாழ்நாள் முழுவதும் பெற்று பலன் பெறக்கூடியவர்களாக நம்மவர்களை அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த பூமியில் எத்தனை மதங்கள் மார்க்கங்கள் உருவானதோ அந்த எல்லா மதங்கள் மார்க்கங்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது எப்படி உருவானதோ அந்த நிலையில் அந்த அமைப்பில் இல்லாமல் தாறுமாறாக அதனுடைய அமைப்புகள் எல்லாம் மாற்றப்பட்ட நிலையில் அழிவை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து தோன்றி, உலகத்தின் ஆரம்ப நாளிலிருந்து தோன்றி இன்று வரைக்கும் அதனுடைய எந்த புள்ளிகளிலும் மாற்றம் செய்யப்பட முடியாத அளவிற்கு, இனி கியாமத்து நாள் வரைக்கும் அதனுடைய எந்த கருத்தியல்களும் மாற்றம் செய்யப்பட முடியாத அளவுக்கு நிரந்தரமானதோர் அழகிய மார்க்கமாக இந்த பூமியில் இது நாள் வரைக்கும் கியாமத்து நாள் வரைக்கும் தொடர்ந்து இடம்பெற்று வந்திருக்கிறது. மதம் என்பது வேற, மார்க்கம் என்பது வேற. மிருகங்களுக்கு எப்பயாவது தன்னைய கட்டுப்படுத்த முடியாம கோபம் வந்துருச்சுன்னா அப்ப சொல்லுவோம் மதம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவோம். இஸ்லாம் என்பது மார்க்கம். மனிதர்களை யாரும் யாருடைய மனசங்கடத்திற்கும் ஆளாகாத விதத்தில் கண்ணியமான முறையில் கையாண்டு மரணத்திற்கு முன்னால் சுபிட்சமான வாழ்க்கை, மரணத்திற்கு பின்னால் அழகியதோர் வாழ்க்கை வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எல்லா விதமான வடிவமைப்புகளையும் ஆக்கங்களையும் உள்ளடத்து கொண்டிருக்கக்கூடியது தான் இஸ்லாமிய மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் மற்றவைகளுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை நம்ம ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது, உலகத்தில் வறியவர்களுக்கு உதவி செய்வதை, பணக்காரர்கள் ஏழைகளுக்கு உதவி செய்வதை ஒரு மனிதாபிமானமாக உலக உலகமே சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் இஸ்லாம் அதைய இபாதத்தாக ஒரு வணக்கமாக சொல்லுச்சு. எந்த ஒரு இஸ்லாத்தை தவிர வேற எந்த இடங்களிலேயுமே வறியவர்களுக்கு உதவி செய்வதை மார்க்கத்தின் கடமையாக ஆக்கப்பட்டிருக்குதுங்கிற நிலைப்பாட்டை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒருத்தவர் பசியினால் துடிச்சாரு, காசு இல்லாமல் கஷ்டப்பட்டாரு, கல்வி வசதி இல்லாமல் வருத்தப்பட்டாருனாக்க அவருக்காக வேண்டி உதவி செஞ்சால் அவர்களுக்கு அது நன்மையை மறுமையில் உண்டாக்கி தரக்கூடிய வணக்கமாக, அவர்களினுடைய இறைவன் பொருந்தி கொள்ளக்கூடிய பொருளாக பார்க்கக்கூடிய இந்த நிலை இது இஸ்லாத்தில் மட்டுமே இருக்கிறது. மற்ற எல்லா சூழ்நிலைகளை விட இஸ்லாமிய மார்க்கம் உயர்ந்தது, சிறந்ததுங்கிறதுக்கு இது ஒரு அடிப்படை காரணமாக அமைந்திருக்கிறது. இஸ்லாம் என்பது வெறுமன பள்ளிவாசல்களுக்குள்ளேயே முடங்கி போயிருக்கக்கூடிய மார்க்கம் அல்ல. ஒரு முஸ்லிமை பள்ளிவாசல்ல எப்படி இஸ்லாத்து இஸ்லாமிய அடையாளத்தோடு அவரை பார்க்குறோமோ, அவர் பள்ளிவாசலை விட்டு வெளியே போய் கடை தெருவில் போனால் அங்கே இஸ்லாமிய அடையாளத்தோடு அவர் ஜொலிக்கணும். தன்னுடைய குடும்பத்தினர்களுக்குள்ள வீட்டுக்குள்ளே போயிட்டாக்கா அங்கே இஸ்லாமிய அஹ்லாக் நற்குணங்களோட அவர் ஜொலிக்கணும். அவர் இராணுவத்தில் இருந்தாலும் சரி, தனி மனிதனாக இருந்தாலும் சரி, அவர் படித்தவராக இருந்தாலும் சரி, படிக்காதவராக இருந்தாலும் சரி, ஏழையாக பணக்காரராக எப்படி இருந்தாலும் சரி, பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் அவர் சந்திக்கக்கூடிய எல்லா தளங்களிலேயும் அவருடைய மூச்சு காற்றுடன் இஸ்லாமிய உணர்வுகளும் மேலோங்கி இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். இது இஸ்லாத்தை தவிர வேற எந்த ஒரு மதங்களிலேயும் மற்ற எந்த நிலைப்பாடுகளிலேயும் இதை நம்மளால் பார்க்க முடியாது. ஆக இஸ்லாம் என்பது வெறும் பள்ளிவாசல்களுக்குள்ள தொழுகை, தஸ்பீகு, குரான் ஓதுறது, நோன்பு காலங்களில் நோன்பு வைக்கிறது, வாய்ப்புள்ளவர்கள் ஹஜ்ஜி செய்வது, வாய்ப்புள்ளவர்கள் ஜகாத்து வழங்குவது, இந்த இபாதத்துகளினுடைய வட்டத்திற்குள் சுருங்கி போன மார்க்கம் அல்ல இஸ்லாம் என்பது. இதையை தாண்டி வெளியே போய் மக்களுடைய கஷ்டங்களை களையுதல், பிறருடைய துன்பத்தில் பங்கெடுக்குதல், வருத்தப்படக்கூடியவர்களுக்கு வருத்தத்திலிருந்து வழிதூக்கி விடுவது, எல்லா விதமான உதவிகளையும் மதமற்ற மதம் மார்க்கத்தை எல்லாம் பார்க்காமல் மனித நேயத்துடன் முன்வைத்து எல்லா மனிதர்களுக்கும் கை கொடுத்து தோள் கொடுத்து தூக்கி விடுவதற்கு பேர் இஸ்லாம். அந்த மாதிரியான செயல்பாடுகளை இஸ்லாம் என்பது வெறுமன மனித பண்பாக நல்ல பண்பாக மட்டும் சொல்லல, அதையெல்லாம் தாண்டி அது ஒரு நல்ல வணக்கம் என்பதாக இஸ்லாம் சொல்லுது. ஒரு சில ஹதீஸுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொன்னாங்க, ஒரு முக்மினான மனிதனுக்கு உதவி செய்யுதல் என்பது சில நேரங்களில் அவன் செய்யக்கூடிய ஹஜ்ஜை விட உயர்ந்த அந்தஸ்துக்கு போயிரும்னு சொன்னாங்க. ஹஜ்ஜிங்கிறது எல்லாருமே செய்ய முடியாது, வாய்ப்பு இருக்கணும், காசு இருக்கணும், உடம்புல சத்து இருக்கணும், எல்லாமே இருந்த அந்த அமைப்பில் உள்ளவங்க தான் போக இயலும். ஆனால் ஒரு மனிதனுடைய வருத்தத்தை நீக்குவதற்காக வேண்டி முயற்சி செய்வது இருக்குது, ஒருவனுடைய அறியாமையை நீக்குவதற்கு, ஒருவனுடைய கஷ்டத்தை பசியை நீக்கிறதுக்கு முயற்சி செய்வது இருக்குது, இது ஆகப்பெரிய பொருளாக இஸ்லாம் கவனத்தில் கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நுபுவத்து தரப்படுவதற்கு முன்னாடி அவங்க நபியாக ஆகலை. அந்த நேரத்தில் பூமியில் இஸ்லாமும் இல்லை. மக்காவில் யாராவது வெளியூருக்காரங்க வந்து மக்காவுடைய வியாபாரிகள்கிட்ட மாட்டி அநியாயம் செய்யப்பட்டுட்டா நம்ம ஊருக்குள்ள வந்து யாராவது இந்த மாதிரி சிக்கலில் மாட்டிக்கிட்டாக்கா அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக வேண்டிய ஒரு நற்பணி மன்றத்தை துவங்கி வச்சுருந்தாங்க அந்த மக்காவில் இருக்கக்கூடிய மக்கள். நீங்கள் வரலாற்றில் போய் பார்த்தீங்கன்னா ஹில்ஃபுல் ஃபுதூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹில்ஃபுல் ஃபுதூல்னாக்க வெளியிலிருந்து வரக்கூடிய மக்கள் எந்த நிலையிலேயும் யாரும் அநீதம் இழைக்கப்பட்டோ நம்ம ஊருக்கு வந்து பசியோடு திரும்பி போனாங்க, தன்னுடைய சொத்து பத்துகளை இழந்துட்டு போனாங்க, மரியாதைகளை இழந்துட்டு போனாங்கிற நிலை இருக்கக்கூடாது. நம்ம ஊருக்கு வெளியிருந்து வரவங்களுக்கு தெளிவான முறையில் உதவி செய்யணும், அநீதம் இழைக்கப்பட்டவர்களுக்கு நம்ம ஒத்தாசைகள் செய்யணுங்கிறதுக்காக வேண்டிய ஆரம்பிக்கப்பட்ட நல அறக்கட்டளை தான் அந்த ஹில்ஃபுல் ஃபுதுல். நபி அவங்க நுபுவத்து பெறுவதற்கு முன்னாடி உள்ள காலத்தில் அந்த ஹில்ஃபுல் ஃபுதூல் என்கக்கூடிய அழகான அறக்கட்டளையினுடைய உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க. அங்கே சரியத்தும் இல்லை, சட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை, நுபுவத்தை இன்னும் பூமிக்கு வரல. நபி அவங்களுக்கு எத்தனை வயசுல நபித்துவம் கிடைச்சிச்சுங்க? நாற்பது வயசுல. இந்த ஹில்ஃபுல் ஃபுதூல் எல்லாம் நபி அவங்களுடைய இருபத்தஞ்சி முப்பது வயசுல நடந்த வரலாறுகள். அந்த நேரத்தில் சட்டங்கள் ஒன்றுமே இல்லை. மனிதாபிமான முறையில் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செய்யணும் என்கக்கூடிய எண்ணத்தின் அடிப்படையில் மனித நேயத்தை முன்வைத்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஹில்ஃபுல் ஃபுதூல நபி அவங்க நுபுவத்து பெற்ற நாற்பது வயசுக்கு பின்னாடி காலத்தில் அதை பற்றி ஒரு நாள் தன்னுடைய சபையில் பேச்சு வரும் பொழுது நபி அவங்க சொன்னாங்க, வலவு துஇது இலைஹில் அஜப்து. நான் அப்போ ஹில்ஃபுல் ஃபுதூலில் பங்கேற்று வாலிபர்கள் நற்பணி மன்றங்கள்லாம் வச்சு நல்ல உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ நான் நுபுவத்தை கொண்டு வந்து சொன்னதுக்கப்புறம் என்னைய ஏற்றுக்கொண்ட சிலர், என்னை ஏற்றுக்கொள்ளாத சிலர்கள், என்னைய துன்புறுத்தக்கூடியவங்க, ஆதரிக்கிறவங்க அப்படின்னு மக்கள் பிரிஞ்சுட்டாங்க. இப்போ ஒருவேளை அந்த ஹில்ஃபுல் ஃபுதூல்னு ஒரு மன்றத்தை துவங்கி மக்களுக்கு நற்பணிகளை செய்யலாம் வாங்கன்னு என்னை யாராவது கூப்பிட்டாக்க இல்லை அஜப்து, அதுக்கு நான் வருவதற்கு தயாராக ஆகிவிடுவேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நம்ம இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ் தஆலா நுபுவத்துக்காக வேண்டி தேர்ந்தெடுப்பதற்கு முந்தி நுபுவத்துக்கு தேவையான அதிமுக்கியமான ஒரு குணாதிசயம் பொது சேவை செய்ய வேண்டும் என்கக்கூடிய எண்ணத்துடனே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ் தஆலா வார்த்தெடுத்து கொண்டு வந்து நாற்பது வயசுகளை அடையும் பொழுது அந்த பொது சேவையினுடைய எண்ணம் மனசுல நல்லா முழுசாக இடம்பெற்று இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு மேலே கள்ள கபடம் இல்லாத சுத்தமான எண்ணங்கள் மக்களுக்கு உருவானதுக்கு பின்னாடி நுபுவத்து என்கக்கூடிய பொறுப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்தான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நுபுவத்தை பெற்ற முதலாவது இரவு அன்னைக்கு தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்து இந்த மாதிரி அந்த அந்த வரலாறு படிக்கிறீங்களா இல்லையா, கட்டி அணைச்சி ஓதுங்கன்னு சொன்னாங்க. நபி அவங்க சொன்னாங்க, மா அன பி காரின், நான் ஓதக்கூடிய நிலையில் இல்லை, தெரியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கு இரவு பயந்து கொண்டு நேராக ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹுட்ட சொன்னாங்க, எனக்கு உடம்பெல்லாம் வேக்குது, பயமாக இருக்குது, நான் இது வரைக்கும் பார்க்காத சில காட்சிகளை பார்த்துட்டு வந்திருக்கிறேன், எனக்கு போர்வை போத்தி என்னை ஆசுவாசம் படுத்தி படுக்க வைங்கன்னு சொல்லி படுத்துட்டாங்க.
அந்த நேரத்தில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய கணவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கும் நீங்கள் புகாரியில் போய் பார்த்தீங்கன்னா திருப்புன முதல் பக்கத்திலேயே அந்த வரிகள் இடம்பெற்றிருக்கும். அழகா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அழகா சொன்னாங்க, ஃபவல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் உங்களை ஒரு காலம் கேவலப்படுத்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு காரணங்களை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. இன்னக்கல தசிலு ரஹிம, நீங்க சொந்த பந்தங்களை வெட்டி வாழ்றதில்ல, ஒட்டி வாழ்றீங்க. வ தஸ்துகுல் ஹதீஸ, பொய் பேசுறதில்ல, திருட்டுத்தனம் செய்யறதில்ல, வார்த்தைகளில் உண்மையானதை பேசுறீங்க. வ தஹ்மிலுல் கல்ல, இல்லாதவர்களினுடைய சுமையை உங்களுடைய தோளில் சுமந்து அவங்களுக்காக வேண்டி உதவி செய்யறீங்க. வ தக்ஸிபுல் மஅதூம, முடியாத மக்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பணங்காசுகளை ஏற்பாடு செய்து கொடுத்து உதவி செய்யறீங்க. வ தக்ரில் தைஃப, விருந்தாளிகளாக வரவங்களை கண்ணியப்படுத்துறீங்க. வ துஈனு அலா நவாயிபில் ஹக்கி, யாராவது பாதிக்கப்பட்டவங்க இருந்தால் அவங்களுக்கு உதவி ஒத்தாசை செய்யறீங்க. இந்த நற்குணமெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால உங்களை அல்லாஹ் தஆலா ஒரு காலம் இழிவுபடுத்த மாட்டான் என்பதாக தன்னுடைய கணவரை மனைவி இந்த மாதிரியான வார்த்தைகள்னால உலக பொதுவெளியில அறிமுகப்படுத்துறாங்க. மனைவி என்பவள் வந்து கணவனை வந்து அறிமுகப்படுத்தக்கூடிய பொருள். அந்த அம்மா வந்து நம்ம வெளியே எப்படிப்பட்ட மனுஷனாக இருந்தாலும் அந்த அம்மா அங்கே பக்கத்தில் நம்மளை பற்றி என்ன சொல்லுதோ அது சீக்கிரமாக என்ன செஞ்சிருங்க, பரவிடும். நம்மளைய பற்றி அறிமுகப்படுத்தக்கூடிய நம்மளுடைய முகவரியாக இருக்கிறவங்க மனைவி. அந்த அம்மா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இந்த வார்த்தைகளை சொல்லி சொன்னாங்க, நீங்கள் உதவி செய்கிறது, பொது சேவை செய்வது, பிறருக்கு வருத்தத்தை புரிந்து நடந்து கொள்வது, உதவி ஒத்தாசை செய்வது, விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவதெல்லாம் இருக்குது, உங்களுடைய சிறப்பம்சங்களாக இதெல்லாம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லும் பொழுது இங்கே ரெண்டு விஷயங்களை நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஒன்று என்னென்னா, நுபுவத் என்பது பொது சேவையினுடைய மறுபேறு தான் நுபுவத். நபி அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நுபுவத்தை கொடுத்து முஸ்லீம்களுக்கு மத்தியில் உழைங்கன்னு அல்லாஹ் தஆலா சொன்னார். அந்த நேரத்தில் முஸ்லீம்களே இல்லை. மக்களுக்கு தீன் இஸ்லாம் என்கக்கூடிய அமானிதத்தை அவங்களுடைய உள்ளத்தில் கொண்டு போய் சேருங்க என்பதாக எல்லா மக்களுக்குமான வெள்ளையர்கள், கருப்பர்கள், படித்தவங்க, படிக்காதவங்க, பட்டதாரிகள், கைநாட்டுகள் எல்லாத்திற்கும் உண்டான பொதுப்பொருளாக நுபுவத் என்பது வழங்கப்பட்டுச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நுபுவத் என்னும் சேவையை செய்வதற்குரிய பொறுப்பு தரப்படுவதற்கு முந்தி நபி அவங்கள்ட்ட இந்த அழகான குணநலன்களை அல்லாஹ் தஆலா வளர்த்து கொண்டு வந்து அந்த நுபுவத்துங்கிற பொறுப்பு அவங்களுடைய தலையில சுமத்தும் பொழுது கொஞ்சமும் அதில் சேதாரம் இல்லாமல் செய்கிற அளவுக்கு தகுதியை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொறுப்பு அல்லாஹ் தஆலா வழங்கினான். இதிலிருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளலாம், நுபுவத் என்பதே பொது சேவை. அந்த பொது சேவைக்கு உரியவர்களாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ் தஆலா இந்த குணாதிசயங்கள் உள்ளவர்களாக அல்லாஹ் தஆலா படைச்சிருந்தார்.
ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பணிவுகளை பற்றி வரும்பொழுது இப்படி சொல்லுவாங்க, ஒரு சாதாரண அடிமை பெண்ணு கூட எனக்கு பயமாக இருக்குதுங்க, கொஞ்சம் தூரம் என்னை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வாங்கன்னு சொன்னாலும் அதற்கும் இறங்கி வந்து நபி அவங்க வாங்க போகலான்னு கூட்டிகிட்டு போய் எங்கே போய் விடணுமோ அது வரைக்கும் அவங்கள அழைச்சிட்டு போய் விட்டுட்டு வருவாங்க. அவங்களுக்கும் உதவி செய்யறதில்ல, நீ நான் வந்து நபியாச்சே, நீ இப்படி சாதாரண நம்ம நீ வேற யாரையாவது கூட்டிகிட்டு போகணும்னு விரட்டி விடுறதும் இல்லை அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்போது இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்து, எங்களுடைய வாழ்க்கையில் யாரையாவது பற்றி கவலைப்படுவது இருக்குது, இது எங்கள் மேலே அவசியம். நான் சின்ன ஒரு ஹதீஸை மட்டும் சொல்லி இன்ஷா அல்லாஹ் முடிவுக்கு வந்துடுறேன். ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அர்-ராஹிமூன யர்ஹமுஹுமுர் ரஹ்மான், பிறருக்கு இரக்கம் காட்டக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டுவான். பூமியில் உள்ள மனிதர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டுறான் என்பதாக இந்த ஹதீஸை இந்த ஹதீஸினுடைய விரிவுரையில் உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க. நாங்கள் ஒரு சாப்பாடு இல்லாதவனுக்கு, துணிமணி இல்லாதவனுக்கு, மருத்துவ வசதி இல்லாத மனிதனுக்கு, கல்வி வசதி இல்லாத மனிதனுக்கு இதெல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்டா அந்த ஏற்பாடு செய்து கொடுத்த மனிதரை பார்த்து உலகமே சொல்லுது, தங்கமான மனுஷங்க, இதெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்துட்டா ரொம்ப இரக்கம் உள்ளவர் என்பதாக சொல்கிறோம். ஆனால் ஒரு மனிதர் தீனை ஏற்றுக்கொண்டு கலிமாவை சொல்லி ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அவருடைய அரவணைப்பு இருக்குது. ஒரு மனிதர் தீன் இல்லாமல் இருப்பதனால அவர் மேலே ஒருத்தவருக்கு இரக்கம் வரலைனாக்க அது உணவு கொடுக்கறதுக்கு இரக்கம் வரலாட்டி அது எப்படி கல் நெஞ்சம்னு சொல்கிறோமோ, மருத்துவ தேவை, உடை தேவை, கல்வி தேவை, உடை தேவை, மற்ற எல்லா தேவைகளையும் புரிந்து ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யாட்டி அதை எப்படி கல் நெஞ்சம்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி ஒரு மனிதனுடைய ஈமானுடைய வலியை உணர்ந்து என் கூட பிறந்தவர் தானே, என்னை மாதிரி இவரும் பள்ளிக்கு வரலாட்டி நரகத்துக்கு போயிடுவாரேங்கிற அந்த பிரியத்தை வெளிப்படுத்த தெரியல அப்படின்னு சொன்னாக்க அந்த மனிதரும் கல் நெஞ்சக்காரர்களுடைய பட்டியலில் போய் சேர்ந்து போயிடுவார். அதனால் நாம் இங்கே புரிய வேண்டிய கருத்து என்னென்னா, இன்றைக்கி எங்களுடைய மக்களுக்கு மத்தியில் சேவைகளை செய்ய வேண்டிய மைதானங்கள் நிறைய இன்னைக்கு திறந்துருக்குது. எத்தனையோ முறையில் மக்களுக்கு மத்தியில் தீனை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது, குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு தீர்வு, அவங்க செய்கிற வியாபாரத்தினுடைய ஹலால் ஹராமுடைய வழிகாட்டுதல்கள், இதெல்லாத்தையுமே ஒரு பெரிய பட்டியலாக சொல்ல முடியும். அவ்வளவு நீண்ட நெடிய தேவைகள் இன்றைக்கி எங்கள்கிட்ட இருக்குது. எங்களுடைய சூழ்நிலை இன்னைக்கு எப்படி இருக்குது, எந்த சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, சின்ன சின்ன காரணங்களுக்காக வேண்டி தீனை இழந்து விட்ட எத்தனையோ ஆண்கள் பெண்களுடைய சமூகங்கள், சின்ன ஆசைகள், சின்ன சின்ன தேவைகளுக்காக வேண்டி எப்படி சாதாரண அறியாமை எந்த அளவுக்கு ஆயிடுச்சுனாக்க, ஒரு பெண் அவங்களுக்கு தீனுடைய அறிவு இல்லாததுனால அந்த பெண்கள் கன்சீவாக இருந்தால் ஒரு விழா நடத்துகிறாங்கல்ல, நிறைய கையில் வளையெல்லாம் போட்டு செய்கிறாங்கல்ல, அதுக்கு என்ன சொல்கிறது?
தன்னுடைய ரெண்டு பவுனை கொண்டு போய் வட்டிக்கு வச்சு வாங்கிட்டு வந்து அந்த அம்மா வளகாப்பு நடத்துது. வட்டி எவ்வளோ பெரிய கோரம்ங்கிறது அதனுடைய உள்ளத்துல இன்னும் என்ன செய்யவே இல்லை, புரியல. இது ஒன்றும் ஃபர்லு வாஜிப் இல்லை, ஆனால் பெரிய வட்டியில் விழுந்துட்ட ஒரு சமூகம். அதே மாதிரி எத்தனையோ பெண்களினுடைய ரத்தங்கள் தீன் இல்லாத குழந்தைகளை சுமக்கக்கூடிய அந்த சூழ்நிலை, எத்தனையோ ஆண்களுடைய குடும்பங்கள் சிக்குண்டு சிதறுண்டு போயிருக்கக்கூடிய சூழ்நிலை, எத்தனையோ இடங்கள்ல புதிதாக தீனில் வந்து கலிமா சொன்ன மக்கள் இஸ்லாத்தை படிப்பதற்கு வாய்ப்பில்லாத சூழ்நிலை, எத்தனையோ எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வாலிப ஆண்கள் தீன் இல்லாத குழந்தைகளுக்கு தந்தைகளாக போன சூழ்நிலை. இதையெல்லாம் நம்ம கவனத்தில், நான் கண்ணியமான வார்த்தைகளில் மேலோட்டமாக சொல்லிட்டேன். நீங்கள் உங்கள் வயசுக்கு தக்கனா இதை உள்வாங்கி விளங்கி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன விவரம் நான் சொல்ல வந்திருக்கிறேங்கிறது தெரியும். அதனால் ஒரு நீண்ட நெடிய தேவைகளுக்கு மத்தியில் நாம் இந்த சமூகத்தில் வீற்று இருக்கிறோம். நாங்கள் பக்கத்தில் உங்களுக்கு நாமக்கல் மாவட்டத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் அந்நிதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி அதனுடைய சில அடிப்படை தேவைகளுக்காக வேண்டி தங்களிடத்தில் வந்திருக்கிறோம். அந்த ட்ரஸ்டின் மூலியமாக தீனை ஏற்றுக்கொண்ட களிமா கற்றுக்கொண்ட மனிதர்களுக்கு இது வரைக்கும் ஒரு நானூற்றம்பது ஐநூறு குடும்பங்கள் அவங்களுக்கு கடன் உதவியோடு அவங்கள நாற்பது நாள் நம்மளிடத்துல தங்க வச்சு உணவு உடையெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்து அவங்களுக்கு உரிய சௌகரியங்களோட ஒரு நாற்பது நாளுடைய பயிற்சி தீன் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு வீட்டுக்குரிய ஏற்பாடு, அவங்க வீட்டுக்கு அட்வான்ஸு கொடுக்கறது, தொழில் துவங்குபவர்களாக இருந்தால் சிறுகடன்கள் கொடுத்து அவங்களுக்கு வட்டி இல்லாமல் உதவி செய்கிறது, இது மாதிரி ஒரு நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறுக்குள்ளே உண்டான குடும்பங்கள் நம்மளுடைய தொடர்ந்து கண்காணிப்பில் இருந்து கொண்டே வராங்க. அதே மாதிரி ஒரு அறுபத்தஞ்சிலிருந்து எழுபதுக்குட்பட்ட நிஸ்வான்கள், பிள்ளைங்க படிக்கக்கூடிய நிஸ்வான்கள் ஒரு எழுபது நிஸ்வான்கள் தொடர்ந்து இதனுடைய மஷூரா இவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே தொடர்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் அவங்களுக்கு மத்தியில் பயான்களை ஏற்பாடு செய்கிறது, அதில் உள்ள முன்பின் விஷயங்களுக்கு தீர்வு காண்றது. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சுனாக்கா சமரச மையங்கள் ஏற்படுத்தி கணவன் மனைவி அவங்களுக்குள்ள தலாக்கு இல்லாத குலா இல்லாத வாழ்க்கைக்கு பிரிஞ்சு போகாமல் கோர்ட்டுகளுக்கு மற்ற இடங்களுக்கு போகாமல் அவங்கள தக்க வைக்கிறதுக்கு தீனில் இருக்க வைக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்கிறது. அதே மாதிரி தாய் தந்தையர்கள் தவறிவிட்ட அல்லது இல்லாமல் போய்விட்ட குழந்தைகளை தத்தெடுத்து அவங்கள மதரசாக்களில் மஸ்ஜிதுகளில் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு ஆண் பெண் குழந்தைகள் நம்மளுடைய பொறுப்பில் மதரசாக்களில் தொடர்ந்து படிச்சுட்டு வராங்க. சில இது போன்று சில முக்கியமான சேவைகளினுடைய தேவைகளை கருத்தில் கொண்டு தங்களுடைய ஊரை நாடி இங்கே வந்திருக்கிறோம். இன்ஷால்லா நீங்கள் உதவி செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்ஷால்லா உதவி செய்யுங்க. தங்களுடைய பகுதியில் யாராவது தீனை ஏற்றுக்கொண்டவங்க இருந்தால் அவங்களுக்கு நல்ல முறையில் ஏற்பாடுகளை செய்வதற்கு இன்ஷால்லா எங்களுடைய இடத்துக்கு நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அனுப்பியும் வைங்க. உங்கள் ஊர்லேருந்து இன்ஷால்லா நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய சென்டர் ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, ஆண்களுடைய கட்டுமான பகுதிகள்லாம் பணி முடிஞ்சு இப்போவும் அதில் ஒவ்வொரு மாதமும் தோராயமாக பத்து பத்து நபர்கள் தங்கி இருக்கிறாங்க. வந்து அவங்களுக்கு வகுப்புகள் எடுக்கப்படுது. அதே மாதிரி பெண்கள் தங்குவதற்கான கட்டிடத்திற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று முக்கால் பாகங்கள் முடிவுற்ற நிலையில் அது இன்னும் கொஞ்சம் தேவைகள் உள்ள சூழ்நிலையில் இருக்குது. இன்ஷால்லா உங்களால் ஆன முடிவு முயற்சிகளை, உங்களால் ஆன ஒத்துழைப்புகளை கொடுங்க. இது சுருக்கமாக சொல்லப்போனால் நீங்கள் வச்சுருக்கிற ஃபோனில் வரக்கூடிய பேலன்ஸு மாதிரி தான். ராத்திரியில் ஃபோனை வச்சுட்டு தூங்கிடுவீங்க. உங்களுடைய வியாபார ஸ்தலங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல என்ன செஞ்சிட்ருக்கும், நடந்துகிட்ருக்கும். அதில் அக்கௌண்ட்டில் வந்து அந்த பணங்கள் என்ன ஆகிட்டே இருக்கும், கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். ஐநூறுரூவா, நூறுரூவா, முந்நூறுரூவான்னு என்ன செஞ்சுட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும் லாபங்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நாங்கள் உங்களை விட்டுட்டு நீங்கள் எங்களை விட்டுட்டு நம்ம போயிடுவோம், இந்த பூமியில் இருக்க மாட்டோம் நிரந்தரமாக. ஆனால் இன்றைக்கி செஞ்சு வைக்கக்கூடிய நல்ல மொழிகளினுடைய அந்த நன்மைகள் நம்ம மரணமிச்சதுக்கு பிறகும் நம்மளுடைய படுக்கை அறையாகிய கபரை நோக்கி என்ன செஞ்சுட்டே இருக்கும், தொடர்ந்து அக்கௌண்ட்டில் பணம் சேர்ற மாதிரி சேர்ந்து கொண்டே இருக்கும். முதலாளி தூங்கிடுவார், உழைப்பவர்கள் உழைப்பார்கள். அவர்களுடைய உழைப்பின் பின்னணியில் அதனுடைய ரசம், அதனுடைய அந்த உழைப்பினுடைய கடைசி முயற்சி எங்கே வந்து கிடைக்குங்க, முதலாளியுடைய அக்கௌண்ட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன உதவிகள் இஸ்லாமிய சமூகங்கள் ரத்தங்கள் பூமியில் பாக்கியாக இருப்பதற்கு இன்ஷா அல்லாஹ் உதவியாக இருக்கும். உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. எந்த விஷயத்தை செவியுற்றோமோ அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுன்னத்துல் சுன்னத்.